Hi my beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது. ட்ரிபிள் ஒன், நம்ம ட்ரிபிள் ஒன் நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கலாம் ரிப்பீட்டடாக, இல்லை ஒரு கிளாக்கில் பார்த்துருக்கலாம், சம்டைம்ஸ் அவங்க ட்ரீமில் கூட பார்த்துருக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் யூனிவர்ஸில் ஒரு மெசேஜ் இருக்குது, ஓகேவா? அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். சம் மீனிங்ஃபுல்லான ஒரு அந்த ட்ரிபிள் ஒனுக்கு பின்னாடி இருக்குது. இது நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். நீங்கள் எங்கேருந்து வேணாச்சும் அந்த ட்ரிபிள் ஒன் கண்டினியூவாக பார்க்குறீங்க இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக அப்படின்னா அது வந்து ஒரு நார்மல் இன்சிடெண்ட்டே கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்கு நம்மளோட யூனிவர்ஸ் அனுப்புகிற ஒரு டைரக்டான ஒரு கனெக்ஷன், அந்த கனெக்ஷன் மெசேஜ், ஓகேவா? இந்த ட்ரிபிள் ஒன் அந்த நம்பர் வந்து சேர்ந்தாலே அதுக்கு அதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையானது ஒரு அந்த விஷயங்கள் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து ட்ரிபிள் ஒன் நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நியூ பிகினிங் அதை தான் வந்து ஃபஸ்ட்டு குறிக்கும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, உங்கள் பழைய கவலைகளை ஃபஸ்ட்டு விட்டு விடுங்க, புதிய வாய்ப்புகளை தழுவிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, அது உங்களோட சிந்தனைக்கு ஒரு புதுசாக புதுசாக க்ரியேட்டிவாக நம்ம திங்க் பண்ணுறதுக்கு அது ஒரு சக்தி வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ நீங்கள் எந்த எண்ணத்தில் வந்து இருக்கிறீங்களோ அந்த எண்ணமே விரைவில் உங்கள் நிச்சயமான வாழ்க்கைக்கு மாறப்போகுது, ரியாலிட்டிக்கு வரப்போகுது. அதனால தான் இந்த எண் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருந்திருக்கலாம், சடனாக எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்போதுமே வந்து பாசிட்டிவாக எண்ணங்களை மட்டும் வச்சுருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரிபிள் ஒன்ல எண்ட் ஆகுற அந்த ஒன் மேனிஃபெஸ்டேஷனுக்காக ஒரு வழி. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வந்து நினச்சிருக்கீங்களோ, இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்க, அந்த டைமில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு தாட் தாட் திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். அது என்ன விஷயம் நீங்கள் திங்க் பண்ணீங்களோ அதை நோட்டீஸ் பண்ணி நீங்கள் வச்சுருக்கணும், ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அந்த டைமில் நம்ம என்ன நினச்சோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, ஆசையாக இருக்கட்டும் கனவாக இருக்கட்டும், இது எல்லாமே யூனிவர்ஸ் கிட்ட டேரெக்டாக மூவ் ஆகும். ஸோ அதுக்கு தான் அது என்ன விஷயம் அப்படிங்கிறது இது பண்ணுங்க. இன்கேஸ் எதுவுமே நினைக்கல அப்படின்னா புதுசாக நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதை நினச்சிக்கலாம் அந்த டைமில்.
உங்களோட இன் இன்டென்ஷனை கிளியராக சொல்லுங்கள் யூனிவர்ஸ்க்கு. எனக்கு இந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நினச்சிட்ருக்கேன், அந்த மாதிரி. ஸோ நீங்கள் உங்கள் ஹையர் செல்ஃபை, உங்களோட செல்ஃபை ஹையாக நினைக்கிறீங்க. அப்போது அது ஈஸியாக வந்து என்னென்னா கனெக்ட் ஆகும். இது ஒரு டிவைன் சைனுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் சரியான பாதையில் கரெக்டாக இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான வழி காட்டுதலையும் ஏஞ்சல் உங்களுக்கு ட்ரிபிள் ஒன் மூலியமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுதான். இல்லை உங்கள் ட்ரீமில் பார்க்குறீங்க, கனவுல, அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ பிகினிங், ஒரு புதிய தொடக்கம் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. அதுதான் வந்து என்னென்னா யூனிவர்ஸ் வந்து ஹிண்ட் கொடுக்குது, உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதிய அதிசயம் நடக்க போகுது, அதுக்காக. அண்ட் உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், இல்லை உறவுகளோ இல்லை வேலை வாய்ப்புகளோ, அதில் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட் கிடைக்கும். புதிய தொடக்கம் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸோடு ஆரம்பிப்பீங்க. ட்ரீமில் ட்ரிபிள் ஒன் வந்தால் அதுவே உங்கள் சிந்தனைகளை இன்னும் ரொம்ப வேகமாக வந்து அதை ரியாலிட்டியை கொண்டுட்டு வந்துடும். அந்த டைமில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது உண்மையாகவே நடக்கும். ஸோ அதை தான் வந்து இந்த ட்ரிபிள் ஒன் நம்மளுக்கு ஹிண்ட்டு கொடுக்கும். அந்த நேரத்தில் உங்களை மனசில் இருக்கும் எண்ணங்களை தான் உங்கள் வாழ்க்கையை அட்ராக்ட் பண்ண போகுது. அதனால் கனவுல பார்த்ததும் பாசிட்டிவாக நினைக்கணும். அண்ட் டிவைன் மெசேஜ் வந்து இது ஒரு ஏஞ்சலிக் கம்யூனிகேஷன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீங்களா இல்லை இருந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிபிள் ஒன் ரிப்பீட் ஆகும். உங்களோட ஆசை வந்து நிறைவேற போகுது. ஸோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா, நீங்கள் யாரையாவது நினச்சிட்ருக்கீங்க, இல்லை அவங்கள நினச்சிட்டு தூங்கிட்டுருக்கீங்க, கனவுல ட்ரிபிள் ஒன் வந்துச்சுன்னா அது அந்த கனெக்ஷனை ஒரு டிவைன் பிளெஸ்ஸிங்காக கிடைக்கிது. அதுக்கான அர்த்தம் தான் அது. ஸோ அந்த பர்சன் உங்கள் பாண்டுக்கு யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. யூனிவர்ஸ் நல்லாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் கனவுல நீங்கள் லவ் பர்சன் பண்ணுறீங்க அந்த மாதிரி இருந்துச்சு, இல்லை அந்த டைமில் உங்கள் ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்க அப்படின்னா மேனிஃபெஸ்ட் சிக்னல் வந்து இப்போ ட்ரிபிள் ஒன் ட்ரீமில் வந் வந்ததும் நீங்கள் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து ஒரு விஷயம் மன மனசில் வந்து சொல்லணும். அந்த நேரம் உங்கள் சப்கான்ஷியஸ் அண்டு யூனிவர்ஸ் இந்த ரெண்டுமே சிங்க் ஆகுது அப்படின்னா ஒர்க் பண்ணும் சீக்கிரமாக. ஸோ அதனால தான் நீங்கள் எழுந்த உடனே நீங்கள் விரும்புகிற விஷயம் உங்கள் மனசில் நினச்சிக்கணும்.
நார்மலாக ட்ரிபிள் ஒன் பார்த்திங்கன்னா நியூ புதுசான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவங்களோட ஆசை நிறைவேறும். அப்புறம் யூனிவர்ஸ் உங்களை நல்லா கைட் பண்ணுது. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு சேஞ்சஸை வந்து உங்களை தயார் நிலைக்கு இருக்க சொல்லுது. இதுவே நீங்கள் வந்து ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கீங்க, ட்ரிபிள் ஒன் அப்போ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட பாண்டு ஒரு யூனியனாக இருக்க போது, செகண்ட் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாண்டாக இருக்க போகுது. அதுக்காக அந்த சிக்னல் வரும். இதே லவ் ரிலேஷன்ஷிப்னால் இன்னும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நல்லா பலப்படுத்துது. அண்ட் இது ஒரு நல்ல லவ் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து ஃபேமிலியில் இருக்கும்போது, ஃபேமிலி கூட பேசும்போது ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்கன்னா ஒரு யூனிட்டி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஹாப்பினஸ் வரும். ஸோ இதுதான் வந்து என்னென்னா ட்ரிபிள் ஒன்க்கான மெசேஜ். நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடிக்கடி ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்களா? பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் நிறைய போஸ்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். அதுக்கான கிளாரிட்டியும் நான் கொடுக்குறேன். So thank you thank you my beautiful families. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். I will see you in the next video. Bye. Take care.